ஒரு நாள் கடும் பனிக்காலத்தில் மலையோர கிராமத்தில் புனிதா என்ற ஒரு சிறிய பெண் வசித்தாள். அவள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் நல்ல எண்ணம் நிறைந்தவளாகவும் இருந்தாள். அவளுக்கு மிகவும் பிடித்தது பூக்கள். ஆனால் பனிக்காலத்தில் பூக்கள் எதுவும் மலராததால் அவள் சோகமாக இருந்தாள். ஒரு நாள் அவள் வீட்டின் அருகே உள்ள காட்டுக்குள் போனாள். பனியில் மூடப்பட்ட ஒரு சிறிய குன்று அருகே ஒரு வித்தியாசமான குரல் கேட்டது. ஏய், எனக்கு உதவி வேணும். அவள் அருகில் சென்று பார்த்தாள். ஒரு சிறிய பென்குயின் வெறும் சிறிய பனிவெளியில் நடுக்கத்தோடு நடுங்கிக் கொண்டிருந்தது. புனிதா, ஓய், நீ யாரு? எப்படி இங்கே வந்த? அப்படின்னு கேட்டா. அதற்கு அந்த பென்குயின், நான் பனிவனத்திலிருந்து வழி தவறி வந்துட்டேன். என் அம்மாவை தேடிக்கிட்டு இருந்தேன், வழியை காணலை. புனிதா சிந்தித்தாள். அவள் துணிவுடன் சொன்னாள், வா, நாம் சேர்ந்து போய் உங்கள் அம்மாவை தேடுவோம். அவர்கள் இருவரும் பனிக்காடுகளில் செல்லத் தொடங்கினார்கள். வழியிலே பல மந்திர உணவுகள், பனியில் விளையும் மின்னும் பழங்கள், பேசும் மரங்கள், பனிக்காற்றில் பறக்கும் பனிச்சிலைகள் எல்லாம் பார்த்தார்கள். ஒரு சிறிய மந்திர மரம் அவர்களிடம் பேசியது. உங்கள் நட்பு உண்மை. அதனால் இந்த மந்திர பூக்களை உங்களுக்கு தருகிறேன். இது வழியை காட்டும். அந்த மந்திர பூக்கள் வழிகாட்டத் தொடங்கின. இறுதியில் ஒரு பனிப்பாறையின் பின் பென்குயினின் அம்மா கண்ணீர் சிந்தி அதை தேடிக்கொண்டிருந்தது. பென்குயின், அம்மா, அம்மா, நான் இங்கே இருக்கேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஓடி வந்து அணைத்து கொண்டார்கள். புனிதாவை பென்குயினின் அம்மா முத்தமிட்டு நன்றி கூறினாள். நீ ஒரு சிறந்த தோழி. வீட்டிற்கு திரும்பும்போது புனிதாவின் கையில் அந்த மந்திரப்பூ ஒன்று இருந்தது. அதனை அவள் வீட்டின் தோட்டத்தில் நட்டு வைத்தாள். மறுநாள் அன்றிலிருந்து அதில் ஒரு அழகான சிறிய பனி வெள்ளிப்பூ மலர்ந்தது. அதன் பிறகு பனிக்காலம் வந்தாலும் புனிதாவின் வீட்டில் எப்பொழுதும் ஒரு பூ மலர்ந்துதான் இருக்கும். உண்மையான நட்பு, பயமில்லாமல் துணிந்து செயல்படும் மனது, எதையும் சாதிக்க முடியும்.
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.